ட்ரம்ப் இருக்கார்ல, சமீபத்தில் என்ன சொல்லிட்டாப்ல, ஏங்க நான் டிசப்பாயிண்டடாக இருக்கேங்க, என்ன ப்ரப்போசலை முன் வச்சாலும் ஜெலன்ஸ்கி வேணாம் வேணாம் வேணாம்னு ஒதுக்கிட்டே இருக்காரு, எனக்கு சரியா படலை, போர் நடந்தாலும் தேர்தலை நடத்தணும் அப்படின்னு வார்த்தைகளை விட்டார் ட்ரம்ப். அதான் யுக்ரைனில் போர் நடந்துட்டு இருக்கும்போது மார்ஷல்லாம் அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க, ராணுவ சட்டம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தேர்தலாக ஒன்றும் நடக்காது, அப்போ யார் அதிபராக இருக்காங்களோ அவங்க தான் போர் முடிவு வரைக்கும் அதிபராக இருப்பாங்க. இதை பயன்படுத்தி தான் ஜெலன்ஸ்கி இன்னும் அந்த சீட்டில் இருக்காப்புல. ஜெலன்ஸ்கி பதிலாக வேற யாரும் அந்த சீட்டில் இருக்காங்கன்னா இன்னத்துக்கு போர் முடிஞ்சிருக்குமா, முடிவடைஞ்சிருக்காதான்? ஸோ ட்ரம்ப் இதை மனசில் வச்சு தான் சொன்னார், தேர்தலும் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக ஜெலன்ஸ்கி அந்த சீட்டில் இருக்க மாட்டார், வேற யாரும் வந்துருவாங்க, அப்புறம் நம்ம ஈஸியாக நெகோஷியேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவர் பிளான் பண்ணிட்டு இருக்காரு. ட்ரம்ப் அந்த வார்த்தைகளை சொன்னார்ல, ஜெலன்ஸ்கி உடனே ரியாக்ட் பண்ணியிருக்காரு. இப்போ என்ன தெரியுமா சொல்றாரு, தேர்தலும் நடத்தணும், ரைட்டு, நடத்திடுறேன்னு சொல்லியிருக்காரு. நான் நடத்திடுறேன், ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், அமெரிக்கா எங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பீங்களான்னு கேட்குறாரு. It means Russia அந்த எலெக்ஷன் டைம்ல அட்டாக் பண்ணுச்சுன்னா, இல்லைன்னா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அட்டாக் பண்ணுச்சுன்னா, அவங்க நிறைய நிலங்கள் எடுத்துட்டாங்கன்னா யார் பொறுப்பு? எங்க யுக்ரைன் படம் தான் இன்னும் ஃபுல்லாக நிலத்தை பாதுகாத்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ரஷ்யா திரும்ப அந்த தேர்தல் நேரத்தை பயன்படுத்தி நிலத்தில் எடுத்துக்காதா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆனால் ரியாலிட்டியை புரிஞ்சு பாருங்களேன், ரஷ்யா ஆல்ரெடி நிலங்களை கேப்சர் பண்ணிடுச்சு. 21% நிலம் வரைக்கும் இப்போ ரஷ்யாவோட கையில் இருக்கு. இப்போ யுக்ரைன் சோல்ஜர்ஸ் அவ்வளோ களத்தில் இருக்காங்களே, அப்போ மட்டும் எப்படி ரஷ்யாவால் இவ்வளோ நிலங்களை பிடிக்க முடிஞ்சது? ஸோ ஜெலன்ஸ்கி சொல்கிற அந்த விளக்கத்தை ஏற்க முடியுதா உங்களால்? சரி ரைட்டு, சரின்னா சொல்லுங்க, 90 நாட்களுக்குள்ள ஒட்டுமொத்த எலெக்ஷனை நான் நடத்தி முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமெரிக்கா இது ஓகே சொல்லணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா எலெக்ஷன் வரைக்கும் பாதுகாப்பு கேட்டால் பரவாயில்ல, அமெரிக்கா கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவாங்க. ஆனால் எலெக்ஷன் முடிஞ்சும் செக்யூரிட்டி கேரண்டி அமெரிக்கா மட்டும்தான் கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு அமெரிக்கா தலை சாய்க்கவே சாய்க்காது.